வணக்கம். அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை. இந்த ஒரு நன்னாளிலே வில்வ பழ தைலம், அதாவது வாயிலிருந்து மூலாதாரம் வரைக்கும் இருக்கக்கூடிய அத்தனை புண்களையும், அல்சர் என்று சொல்லக்கூடிய வயிற்று புண்களையும் ஆற்றக்கூடிய ஒரு ஒப்பற்ற உயர்வான ஒரு தைலத்தை பற்றி இப்போ நான் பேச போகிறேன். இதுக்கு தேவையானது பெரிய வில்வ பழம். அந்த வில்வ பழத்தில் உள்ள இருக்கக்கூடிய சதை பகுதியை மட்டும் எடுத்து, பெரிய வில்வ பழம் ஒரு 5, சரியா? அந்த வில்வ பழத்தில் இருக்கக்கூடிய சதை பகுதியை மட்டும் எடுத்து கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி மிக்சியில் ஒரு கூழ் மாதிரி அடிச்சிடணும். கொஞ்சம் ஓரளவு அடிச்சுட்டு ஒரு 4 லிட்டர் தண்ணீர் ஊற்றி இது 1 லிட்டர் வர வரைக்கும் கொதிக்க விடணும். அப்போ அந்த 4 லிட்ரு வந்து 1 லிட்ரு வர வரைக்கும் கொதிக்க விடும்போது அந்த வில்வ பழத்தினுடைய சத்து அத்தனையும் அந்த தண்ணீரில் இறங்கிடும். 1 லிட்ரு வந்தவொடனே இது கூட சம அளவு 1 லிட்ரு செக்கில் ஆட்டிய நல்லெண்ணெய் சேர்த்து அப்படியே சிறு தீயில காய்ச்சிட்டே வரணும். அப்படியே காய்ச்சிட்டே வரும்போது இதனுடைய பதம் என்னென்னா, ஒரு சின்ன குச்சி எடுத்து அந்த எண்ணெயில் தொடும்போது அந்த எண்ணெயில் அந்த சூடு தெரியக்கூடாது, அந்த குச்சியில் அந்த சூடு தெரியக்கூடாது, அதுதான் பதம். அந்த எண்ணெய் வந்து அப்படியே நல்ல ஒரு கலராக பச்சையாக இருக்கணும். அப்படியே அந்த எண்ணெய் முறிஞ்சிருச்சுன்னா அப்படியே சிகப்பாயிடும், தீஞ்சிரும், வேஸ்ட் ஆகிடும், சத்து போயிடும். அதனால் அந்த எண்ணெய் சிறு தீயில வச்சு காய்ச்சிட்டே வரணும். அப்போ காய்ச்சிட்டே வரும்போது ஒரு கட்டத்தில் வந்து அந்த எண்ணெய், அந்த வில்வ பழ கஷாயமும் எண்ணெயும் ரெண்டும் சேர்ந்து ஒரு பாயிண்ட், ஒரு மீடியன் பாயிண்ட்டுக்கு வரும். அதாவது அந்த என்ன சொல்கிறது, ஒரு சின்ன குச்சியோ இல்லை கை விரலோ அந்த எண்ணெயை தொடும்போது சூடு தெரியக்கூடாது. நீங்கள் கையை விட வேணாம், ஒரு சின்ன குச்சியை வச்சு பாருங்கள். சூடு இருந்தால் அந்த குச்சியை தொடும்போது அந்த சூடு தெரியும், அப்படி இல்லைன்னா அந்த சூடு தெரியாது. அப்போ அந்த பதத்தில் நல்லா அந்த சிம் ஆஃப் பண்ணிட்டு தைலத்தை வடித்து பத்திரப்படுத்திக்கணும். தினமும் காலை மாலை ஒரு ஸ்பூன் உணவுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு வரும்போது வாய் முதல் மூலாதாரம் வரை இருக்கக்கூடிய அத்தனை வயிற்று புண்களையும் ஆற்றும். உடல் எங்கெங்கெல்லாம் புண்ணு இருக்கோ ஆற்றிடும். நிறைய பேருக்கு வயிறு எரிச்சல் இருக்கும், புளிச்ச ஏப்பம் வரும். இரவு நேரங்களில் இட்லி தோசை சாப்பிட்டா மாதிரி, முக்கியமாக தோசை சாப்பிட்டா அப்படியே புளித்த ஏப்பம் வரும். இந்த கேர்டு என்று சொல்லக்கூடிய கேஸ்ட்ரோ ஈசோஃபேஜியல் ரிஃப்ளக்ஸ் டிசீஸ், அது அத்தனையும் இந்த ஒரு தைலம் சரி பண்ணிடும். நான் முன்னாடி காலத்தில் வந்து புற்றுநோய்க்கு இந்த வில்வ பழ தைலத்தை ஒரு துணை மருந்தாக கொடுத்துட்டு இருந்தேன். அப்போது ஒரு பெண்மணி, அவங்களுக்கு வயசு கிட்டத்தட்ட ஒரு 50க்கு மேலே, வயிறு மற்றும் கல்லீரல் புற்றுநோய், ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. கேன்சர் முத்திடுச்சு. டாக்டர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, உன் வயிற்றுல நீர் சேரும், நீர் சேர்றதை வந்து யாராலையும் குறைக்க முடியாது, இப்படி தான் வயிற்றுல உனக்கு நீர் சேர்ந்துட்டே இருக்கும், ஏன்னா கேன்சர் பரவி இருக்கனால அப்படி சொல்லிட்டாங்க. அப்படி இருந்த பெண்மணிக்கு இந்த வில்வ பழ தைலம் டெய்லி காலை மாலை ஒரு ஸ்பூன் ஏஞ்சோடனே குடிச்சிருவாங்க. அப்படி எடுத்தவங்கள வயிற்றுல நீர் சேர்றதே நின்றுச்சு. அப்புறம் அவங்களே வந்து ஆடியோ போட்டாங்க, ஜெகத்குரு ஐயாவுக்கு வணக்கம், எனக்கு வந்து வயிற்றுல நீர் சேர்றதை வந்து எதாலையும் தடுக்க முடியாதுன்னு சொன்னாங்க மருத்துவர். ஆனால் நீங்கள் கொடுத்த இந்த தைலம், வில்வ பழ தைலம், என் வயிற்றுல நீர் சேர்றது அப்படியே நிப்பாட்டுருச்சு, ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததுன்னு சொல்லி அவங்களுடைய அனுபவத்தை வந்து குரல் பதிவில் போட்டாங்க. அந்த அளவு இது ஒரு சிறப்பான தைலம், வில்வ பழ தைலம். அதனால் குழு அன்பர்கள் இந்த தைலத்தை பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.